அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். சென்ற வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னீங்க. நாங்கள் நிறைய பேர் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி சப்ஸ்கிரைப் நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க. அதுக்கும் இப்போ புதுசாக வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே தெரிகிற அந்த சிவப்பு பட்டனை அமுக்குனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன், அதாவது மணி போன்ற சிம்பிள், அதையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வார பலன்கள், அதாவது 7ஆம் தேதி 11ஆம் மாதம் 2016 முதல் 13/11/2016 வரையிலான இந்த வார பலன்களை இந்த வீடியோலாம் பார்க்க போகிறோம். விசாகம் பொதுவாக வந்து இந்த திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, நீங்கள் வந்து சில உதவிகளை யார்கிட்ட எதிர்பார்த்து கேட்டிருந்தாலும் சரி, இல்லை செய்யக்கூடிய தொழிலுக்காக கடன் யார்கிட்ட கேட்டிருந்தாலும் சரி, அதற்கான முயற்சிகளை வந்து செய்வீங்க. முயற்சிகள் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். பொதுவாக இந்த தடவை வந்து இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து மாற்றம் ஏற்படலாம். புதிய பார்ட்னர் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அமையும். வீடு கட்டணும்னு முயற்சி பண்ணவங்களுக்கும் வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணவங்களுக்கும் இந்த வாரம் நல்ல சிறப்பான நாளாக அமையும். புதன்கிழமை புதிய மொபைல் மாற்றம், அதாவது மொபைல் ரிப்பேர் ஆகிறது, இல்லை புதிய மொபைல் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடல் சம்மந்தமான பிரச்சனை, இல்லை கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனை இன்றைக்கி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. சிலர் வந்து இன்றைக்கி பணவரவை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த பணவரவில் இன்று தடை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையும். வியாழக்கிழமை கேட்டிருந்த இடத்துல கடன் கிடைக்கும், இல்லை புதுசாக கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. சிலர் வந்து நகையை விற்று பணமாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கி உருவாகலாம். வெள்ளிக்கிழமை தொழிலில் முன்னேற்றம், வேலை பார்க்குற இடத்துல வந்து உள்ள சக ஊழியர்களோட உதவி அப்படின்ட்டு இன்னைக்கு மன நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். சனிக்கிழமை பெண்களால் பிரச்சனை ஏற்படலாம். அதாவது வேலை பார்க்குற இடத்துல உள்ள சில பெண்கள் கூட வேலை பார்க்குறவங்களால நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். சிலருக்கு வந்து ரொம்ப இது மன உளைச்சல், ஏதாவது ஒரு விஷயத்தில் மன உளைச்சல் ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்றைக்கி அமையும். ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஒரு பெரிய ஆட்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். சில அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்களை சந்திப்பதன் மூலமாக உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக அமையும். கோவில் தரிசனம், வழிபாடு இன்றைக்கி வந்து சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த வாரத்தில் வந்து அம்மன் கோயில் வழிபாடு ரொம்ப சிறப்பு. சிவப்பு நிறத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.